Hi friends, welcome to V N's ultimate kondattam. So நம்ம சைதாப்பேட் காரணீஸ்வரர் கோயிலில் வந்து சித்திரை பிரம்மோற்சவம் வந்து ஒரு சனிக்கிழமையிலேருந்து நடக்கிறதுக்கு. ஸோ அதோட நிகழ்வாக வந்து கோயிலில் வந்து மின் விளக்குகள் மற்றும் அலங்காரங்கள் வந்து சிறப்பாக நடந்துட்டு வருது. ஸோ அந்த வீடியோ தான் இந்த பார்க்க போகிறோம். ஸோ இந்த திருவிழாவோட ஃபுல் வீடியோஸ் வந்து நீங்கள் டெய்லி என்னென்ன சுவாமி என்னென்ன வாகனத்தில் வராருன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை இந்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதோட அப்டேட்ஸ் வந்து டெய்லி இந்த சேனலில் நீங்கள் பார்த்துக்கலாம், இந்த திருவிழாவோட பிரம்மோற்சவ வீடியோஸ்.